வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பெருமை மிக்கவனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. வாழ்வு என்பது கண நேரத்தில் முடிவது அல்ல, ஒவ்வொரு கணமும் முழுமையாக வாழ்வதாகும். புயலுக்கு அசையாத பாறை போல் புகழ்ச்சிக்கு மயங்காமல் வாழுங்கள். மனதில் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிரப்பாதவன் வாழ்வில் பயமின்றி வாழ்வான். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலைமையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டுவிடுங்கள் அல்லது விட்டு கொடுங்கள். இரும்பின் துரு இரும்பையே அழித்துவிடும். நீங்கள் இரும்பாக இருக்கலாம், ஆனால் சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். நேற்று நடந்ததை உங்களால் மாற்ற முடியாது. நாளை நடக்க இருப்பதை உங்களால் தடுக்க முடியாது. இன்றைய பொழுதை இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. அமைதியாக இருப்பவனை முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே மிக சிறந்த புத்திசாலியாவான். உன்னை புரிந்து கொள்ளாதது உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை விட மௌனம் சிறந்தது. நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தால் இறந்த காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் கவலையில் இருந்தால் எதிர்காலத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் மன அமைதியில் இருந்தால் நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். பிறரை குறைத்து பேசி உன் மதிப்பை கூட்ட நினைக்காதே. அப்படி செய்வதால் கூடுவது உன் தலைக்கனமே தவிர உன் மதிப்பு அல்ல. இதை உணர்ந்தவன் உயர்வான்.
நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. இன்று உனக்குள் இருக்கும் பிரச்சனையும் கூட. நல்லவனாக இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராக இருப்பதில் எந்த நன்மையும் இல்லை. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள். ஆனால் உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாது என்பதில் மட்டும் உறுதியாக இருங்கள். நமது உதடுகளை அரண்மனை வாயிற்கதவுகளைப் போல பாதுகாக்க வேண்டும். நமது வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் சாந்தமானதாகவும் இதமானதாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் கோபமாய் இருக்கும் பொழுது உங்களது பேச்சையோ செயலையோ தாமதப்படுத்துவது நல்லது. காரணம், அந்த தாமதம் நீங்கள் அமைதியாவதற்கு துணை புரிகிறது. பொறாமையும் பேராசையும் தீய ஒழுக்கமும் உள்ள ஒருவன் பேச்சாலோ தன் உடல் அழகாலோ மட்டும் நல்லவனாகிவிட மாட்டான். இரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகர்ந்து செல்லும். காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நிச்சயம் நடக்கும். எளிமையாக இருப்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். சரியான வழியில் செலுத்தப்பட்ட மனமானது தாயும் தந்தையும் சுற்றத்தாரும் செய்ய முடியாத நன்மைகளை மேலும் சிறப்பாக செய்யும்.